Lord. நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஐந்து. இல்லாமற் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்? அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போம் சொல்லி வேதாகமத்தில் போடப்பட்டுள்ளது. இல்லாமற் போகும் பொருள், நமக்கு வந்து அந்த பொருள் வந்து கிடைக்காதுன்னு சொல்லி தெரியும். ஆனால் அது மேலே நம்ம வந்து கண்களை பறக்க விடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். அது கழுகை போல சிறகுகளை உண்டு பண்ணுமா. சிறகுகளை உண்டு பண்ணி என்ன பண்ணுதுன்னா ஆகாய மார்க்கமாக வந்து பறந்து போகும்னு சொல்லி வேதாகமத்தில் போடப்பட்டுள்ளது. நம்ம வந்து கண்களில் நம்ம வந்து பார்க்குற காரியங்கள் வந்து என்ன பண்ணுன்னா நம்மளையே வந்து அழிச்சுக்கிற மாதிரி தான். ஏன்னா நமக்கு அந்த பொருள் கிடைக்காதுன்னு தெரியும், அது மேலே நம்ம ஏன் பறக்க விடுவானேன்னு சொல்லி ஆண்டவர்கள் பறக்க பார்க்கணும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அதை பறக்க விடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல் கழுகை போல் அதை என்ன பண்ணுது, செட்டைகளை அதுக்கு உண்டு பண்ணி என்ன பண்ணுது, ஆகாய மார்க்கமாக வந்து அது அதுக்குள்ளேயே அந்த சிந்தனைக்குள்ளேயே போய் அதை வந்து பறந்து போகணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். அதே போல் என்ன இருக்குன்னா ஆதியாகமம் ஆறு ஐந்துல இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள் வந்து நித்தமும் பொல்லாததேன்னு போடப்பட்டுள்ளது. இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள், நம்ம வந்து ஒரு காரியத்தை வந்து கற்பனை பண்ணுவோம், அந்த காரியம் வந்து நடந்த மாதிரியே நம்ம வந்து அதை கற்பனை பண்ணி ரொம்ப இது பண்ணுவோம்ல, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். அதே போல் என்னன்னா பிரசங்கி பத்து இருபதுல என்ன போட்டிருக்குன்னா மனசுல கூட யாரையும் வந்து நம்ம நிந்திக்க கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கு. பிரசங்கி ஆஹ் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம், பத்து இருபது. ராஜாவை உன் மனதிலும் நிந்தியாதே, ஐஸ்வர்யவானை உன் படுக்கையிலும் நிந்தியாதே. ஆகாயத்து பறவை இந்த சத்தத்தை கொண்டு போகும், செட்டைகள் உள்ளது அந்த செய்தியை அறிவிக்கும். ராஜாவை நம்ம மனசுல நிந்திச்சாலும் எங்க கொண்டு போகும்னா பரலோகத்துக்கு அந்த செய்தி வந்து போயிரும்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். பரலோகத்துக்குன்னா செட்டைகள் உள்ளது. எனக்கு ரெண்டு எல்லாம் பறக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ரெண்டு ரெண்டு தூதர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில. தூதர் வந்து விளையாட்டு காட்டினா அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் ரெண்டு தூதர் எப்போவுமே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்தி அங்கே கொண்டு ஆண்டவர்கிட்ட போய் சொல்ல போகிற தூதனாக இருப்பார். ஏன்னா நம்ம மனசில் என்னெல்லாம் செய்கிறோமோ அந்த காரியங்கள் என்ன ஆகும்னா போகும். அது எப்படி நீ போகும்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து நம்ம இச்சையோட பார்த்தாலே அவளோட வந்து நம்ம வந்து விபச்சாரம் செய்தாச்சுன்னு சொல்லி வேதாகமம் கூறப்பட்டுள்ளது. நம்ம வந்து மனசில் நினச்சோன்னா இதை செஞ்சுட்டான்னு சொல்லி தான் அங்கே போய் சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த இது வந்து விபச்சாரம் செய்தாச்சுன்னு அந்த வசனம் இருக்குல்ல, நம்ம பார்க்க தான் செய்கிறோம், லைட்டாக பார்ப்போம். அது வந்து என்ன ஆகுது, விபச்சாரம் செய்தாச்சுன்னு சொல்லி அந்த அங்கே போய் அங்கே சொ எழுதப்பட்டிருக்கு. விபச்சாரம் செய்து ஆயிடுச்சு, முடிஞ்சிட்டு, நம்ம வந்து அவளோட ஃபினிஷ்டுன்னு தான் எல்லாம் போட்டிருக்கு. ஏன்னா ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து நம்ம செய்யக்கூடாது. மனசுல கூட நம்ம வந்து தப்பான எண்ணத்துல கூட நம்ம வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இருதயத்தை வந்து நம்ம வந்து கவனித்து கொள்ள வேணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். அதே போல என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு நாளும் வந்து ஆஹ் கண்களோடு தொடர்புடையதான் சிந்தனை மண்டலம்னு சொல்லுவாங்க. அதே நீதிமொழிகள் இருபத்தி மூணு அஞ்சுல தான் அந்த கண்களை வந்து நம்ம வந்து பறக்க விடும்போது சிந்தனை பண்ணுவோம். அந்த காரியத்தை குறித்து நம்ம வந்து சிந்தனை பண்ணி ரொம்ப வந்து அது குறிச்சே நம்ம உள்ளே போயிடுவோம். அதே மாதிரி என்ன இருக்குன்னா, புலம்பல் மூணு அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அதில் என்ன இருக்குன்னா, எல்லா நினைவுகளையும் கண்டீர். யோசனைகளை எல்லா நினைவுகளையும் வந்து அவர் வந்து பார்க்கவும் முடியும். அதே போல் என்னென்னா யோசனைகளை வந்து கேட்கவும் முடியும்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லி தருகிறார். யோசனையை எப்படி கேட்க முடியும்? நீங்கள் ஒரு காரியத்தை வந்து யோசிக்கீங்க, எப்படி யோசிக்கீங்க? அதை ஒரு இமேஜின் பண்ணுவீங்க. இமேஜின்னா அந்த ஆள் இருந்த மாதிரி அப்படி தானே நம்ம இமேஜின் பண்ணுவோம். அந்த யோசனைகளை வரைக்கும் கேட்க முடியும்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். ஏன்னா நம்ம அந்த யோசனையில கூட நம்ம வந்து சுத்தமுள்ளவர்களாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் நம்ம வாழ வேணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து உங்களை வந்து கேட்கிறார். அதே போல் அந்த காரியம் ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்றுனா இருதயத்தில் நம்ம வந்து பிளான் பண்ணுறோம். அதே என்ன இருக்குன்னா ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று அந்த வசனத்தை நம்ம பார்த்துட்டு, ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஓராம் வசனம், யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வாதத்தின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொஞ்சப்படுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். ஏசா அவன் இருதயத்துல தான் சொல்றான். அதை ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. எப்படி போகும்? அவன் இருதயத்துல தான் சொல்றான். நம்ம இருதயத்துல நினைச்சது எப்படி ரெபெக்காளுக்கு போச்சுன்னா, அவன் வந்து தேவனோடு கூட ஒரு உறவுல உள்ள ஒரு பெண். அப்போ ஆண்டவர் வந்து அவட்ட போய் சொல்றாரு. அப்போ இந்த காரியங்களை வந்து இருதயத்துல நம்ம சொல்லி கொண்டாலும் ஆண்டவர் வந்து அதை கேட்க முடியும். நமக்கான தூதர்கள் வந்து நம்மளுடைய காரியத்தை போய் அவர்கிட்ட போய் சொல்லவும் முடியும். சரிங்களா? நமக்கு சாட்சியாக ரெண்டு தூதர்கள் எல்லாருக்குமே உண்டு. சரிங்களா? அதே போல அநேக காரியங்கள் வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரின் எண்ணத்தையும் சகல எண்ணத்தையும் சகல காரிய செய்கைகளையும் வந்து நியாயம் தீர்ப்பான்னு சொல்லி போடப்பட்டுள்ளது. பிரசங்கி மூணு பதினேழு என்ன இருக்குன்னா, பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயந்தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயந்தீர்ப்பார் என்று என் உள்ளத்திலே எண்ணினேன். அப்ப எண்ணத்தையும் செய்கையும் நியாயந்தீர்க்கிற காலம். அப்போ எண்ணத்தையும் செயலையும் வந்து நியாயம் தீர்ப்பார் ஆண்டவர். எனவே நாம் வந்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு நினைவுலையும் வந்து நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். நம்ம ஒவ்வொரு எண்ணம், நம்ம வந்து என்னென்ன யோசிக்கிறோம், என்னென்ன நம்ம வந்து இருதயத்தில் நம்ம நினைக்கிறோம், எல்லா காரியத்தையும் வந்து ஆண்டவர் வந்து நியாயம் தீர்ப்பார். கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து கேட்கும். அவர் வந்து எல்லா காரியம் நம்ம பேசுகிற வார்த்தைகள் மாத்திரம் இல்லை, நம்ம இருதயத்தில் நம்ம பேசுகிற காரியம் வரைக்கும் அவருக்கு தெரியும். எனவே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்வோம். அவருக்கு நம்ம இருதயத்துலையும் எண்ணத்துலையும் வந்து நம்ம வந்து அவருக்கு பிரியமாய் வாழணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். எனவே நாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம இருதயத்தை கவனித்து நம்முடைய வாழ்க்கையை வந்து நாம் வந்து பத்திரமாய் காத்து நம்மளை நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து வாழ நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆமென்.